ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரசோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய 18/10/2025 6/12/2025 வரைக்கும் சுமார் ஒரு 48 நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டிருந்த கன்னிராசிக்காரர்கள் லாபம்னாலே நல்லது தானே. அந்த லாபத்தை பெற போறீங்க. எந்த வகையில? வேலையில பெற போறீங்க, தொழில பெற போறீங்க, வியாபாரத்துல பெற போறீங்க, கொடுக்கல் வாங்கல பெற போறீங்க, எல்லா வகையிலுமே பெற போறீங்க. உங்களுக்கு இது நன்மை தரக்கூடிய காலமாக அமைய போகிறது. 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறதுனால் அவருடைய பார்வை பெற்றும் இடங்களுமே ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதனால எல்லா வகையிலுமே ஏற்றம் நடக்க போகுது. பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். முழு மூச்சா ஈடுபடுவீங்க. குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் தீந்துரும். கணவன் மனைவி ஒரு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அது இல்லாம கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி திட்டம் போட்டு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, எதுவுமே நடக்காம போகும். அது எல்லாமே இப்போ நடக்க போகுது. இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாமே பெறப்போகிறது. ஏனென்றால் குரு மங்களகார என்ற செவ்வாய் பார்த்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பார்வை பெற்ற இடங்களாமே உங்களுக்கு கண்டிப்பா நல்லதுதான் செய்ய போகுது. அப்போ சிறு சிறு பிரச்சனைகள் பிரயாணத்துல வந்தா கூட உங்களுக்கு சுபமாக தான் இருக்க போகுது. சகோதர உறவு பலப்படும். அது இல்லாமல் வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி அந்யோன்ய உறவு சுமூகமாக இருக்கும். அது இல்லாம பெரிய மனுஷ தொடர்பு கிடைக்கும். புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வருவீங்க. ஒற்றுமையோடு இணைஞ்சு எல்லாரும் பணியாற்றினீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்க போகுது. அது இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பழமையான கோயில்களுக்கு, கும்பாபிஷேகம் பண்ற கோயிலுக்கெல்லாம் நீங்க தான தர்மம் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம், அவ்வளவுதான். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாலே போதும். நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது முருகப்பெருமானை வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வணங்கி வழிபட வேண்டும். அது இல்லாமல் பெருமாளை வணங்கி வழிபட்டாலுமே ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளை வழிபட வேண்டும். சிவனையும் அந்த சக்தியோடு சேர்ந்து வழிபட வேண்டும். இப்படி இருவராக ஜோடியா இருக்கிற தெய்வங்களை வணங்கி வழிபட வேண்டும். அப்போ உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு வந்திருக்கிறார். அப்போ 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலுமே நன்மை தான் செய்யும். அது பாப கிரகமா இருக்கட்டும், சுபகிரகமா இருக்கட்டும். அப்போ குரு சுபகிரகம், அதிலும் அதி சுபரவர், அதுவும் உச்சம் பெற்ற வீடு அது. அதனால உங்களுக்கு லாபங்கள் பெருகும், எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்கும். கன்னிராசிக்காரங்களா இவங்க அப்படின்னு நினைக்க சொல்ற அளவுக்கு, உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நல்ல வசதிகள் பெற்று எல்லா வகையிலும் ஏற்றம் பெற்று சிறப்போட வாழப்போறேன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.